ப்ரெஸ் நியூஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. T N T E T தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான நியூஸு. பேப்பர் டூ தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு, சரிங்களா? என்ன ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா, கீ ஆன்சர் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத நியூஸ் தான். விவரத்தை வந்து நான் படிக்கிறேன், கேட்டுங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் எண் கொடுத்துருக்காங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டிற்கான கணினி வழி தேர்வுகள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி மூணு வரை காலை மாலை இரு வேளையில் நடத்தப்பட்டது. தற்போது தேர்வுக்கான தேர்வுக்கான உரிய தற்காலிக வித்தியாச குறிப்பு, சரிங்களா? அதாவது டென்டேட்டிவ் கீ ஆன்சர் மட்டும் விட்டுருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. தற்காலிக உத்தேச விடை குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தேர்வுகள் தங்கள் தேர்வு எழுதிய தேதியில் எந்த அமர்வில் தேர்வு எழுதினார்களோ அந்த அமர்வுக்கு உரிய மாஸ்டர் கொஷின் பேப்பர் trb வெப்சைட்டில் வெளி, சரிங்களா? உங்கள் கொஷின் பேப்பரும் வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்கள் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக விடை குறிப்பிற்கு இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவலை எனக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னா உரிய வழிமுறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றாவணங்களையும் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கப்படாது, இப்போ பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே சமயத்தில் அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வர்கள் ஆட்சேபனை தெரிவிக்கிறப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் தேதி பிற்பகல் இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி மூ இருபத்தி மூணு பிற்பகல் ஐந்தரை மணி வரை ஆசிரியர் தேர்வு வரை இணையதள முகவரியில் மட்டுமே விவரங்களோட பதிவு செய்திடணும், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகம், சரிங்களா? டெக்ஸ்ட் புக், இந்த கைடெலாம் கூடாது, டெக்ஸ்ட் புக்காக இருக்கணும் ஆதாரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தபாலில் அல்லது பிற வழி முறையில் ஏற்கப்பட மாட்டாது, சரிங்களா? இதை முக்கியமாக சொல்லியிருக்காங்க. பாருங்க, தபாலில் பிற வழியில் முறைகள் முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து trb வெப்சைட்டில் அந்த இணையதள முகவரிக்கு தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். tet எழுதிய நண்பர்களுக்கு, பேப்பர் டூ எழுதிய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி, சரிங்களா? ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதா இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம், சரிங்களா? இந்த டேட்குள்ளே. நன்றி நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை பதிவை பதி ஷேர் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணிடுங்க நம்ம வீடியோவுக்கு. நன்றி.